சகோதர சகோதரிகளே, இன்று அருமையான வாசகங்கள் செல்வத்தை பற்றி புரிந்து கொள்ள நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த வாசகங்களை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இரண்டு உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதை வைத்தும் நீங்கள் ஓரளவு புரிந்து கொள்ளலாம். 20ஆம் நூற்றாண்டின் கொடுமையான மனிதன் என்று வர்ணிக்கப்பட்ட ஹிட்லர் ஒரு மிகச்சிறந்த ஓவியன், அருமையான ஓவியக்காரன், பார்ப்பதை அப்படியே வரையக்கூடியவன். நிறைய ஓவியங்களை வரைந்து வைத்திருந்தார். அவருடைய இறப்புக்கு பின்னால் அவர் வாழ்ந்த இடங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஏறத்தாழ ஒரு 200 ஓவியங்களை கண்டெடுத்தார்கள். அருமையான ஓவியங்கள் எல்லாம் பரிசுகளை தட்டிச் செல்லக்கூடிய வகையில் அருமையாக வரையப்பட்டிருந்தன. ஆனால் என்னவென்றால் ஒரு ஓவியம் கூட ஒரு மனிதனை பற்றியதாக இல்லை. எந்த ஒரு ஓவியத்திலும் மனிதர்கள் இல்லை. வரைந்தது முழுவதுமே சீனரிகள், இயற்கை காட்சிகள் தான். ஏனென்றால் ஹிட்லரின் வாழ்வு அதைத்தான் சொன்னது. அவனுடைய பார்வையில் மனிதர்கள் ஒரு பொருட்டல்ல. அவனுக்கு புகழ் வேண்டும், செல்வம் வேண்டும், நாடுகளை ஆள வேண்டும், தான் தான் உலகத்தில் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும், தன் இனம்தான் உலகத்தில் தலை சிறந்த இனமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினானே ஒழிய சக மனிதர்களை அவன் மனிதனாகவே மதிக்கவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது அருமையான இன்னொரு உதாரணத்தை சொல்ல வேண்டுமென்றால், உலக ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறார் என்றால், இந்த உலகம் 3 முறை அழிவின் விளிம்பிலிருந்து மீண்டு வந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அழிவின் விளிம்பிலிருந்து ஒன்று, நோவா காலத்தில் நாம் விவிலியத்தில் பார்ப்பது போல ஒரு சம்பவம். அழிவின் விளிம்பில் இருந்து உலகமே அழிந்துவிடும் என்றிருக்கும் பொழுது சொற்ப மனிதர்களை ஆண்டவர் காப்பாற்றுகிறார். அதிலிருந்து மீண்டும் நாமெல்லாம் இப்பொழுது இருக்கிறோம். அதுபோல வரலாற்றில் பல காலகட்டங்களில் இயற்கை பேரழிவுகள் நிகழ்ந்து இன்னும் 2 முறை உலகம் அழிவின் விளிம்பில் சென்று உலகமே முடிந்தது என்று இருக்கும் பட்சத்தில் ஏதோ ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி உலகம் இன்று இவ்வளவு மக்கள் தொகையோடு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் செல்வம் வேணுமா வேண்டாமா என்பதை பற்றி சிந்திப்பதற்கு இந்த வாசகங்கள் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. முதலாவதாக பார்க்கிறோம், இயேசுவை பார்த்து நடுவராக எங்களுக்கு இருந்து பாகத்தை பிரித்து தாரும் என்று கேட்கிறார்கள். இயேசுவை நடுவராக நாம் பல நேரங்களில் பார்த்து கேட்கிறோம். ஆண்டவரே, என் வழக்கினை தீர்த்து வையும், என் குடும்பத்துக்கு வாரும், இந்த பிரச்சனை சொத்து பிரச்சனையை தீர்த்து வையும் என்று சொல்லி மன்றாடுகிறோம். திருப்பலி கருத்துக்களெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நடுவர் என்று யார் சொன்னார்?
தந்தையாம் கடவுள் உலக முடிவு நாளில் நடுத்தீர்க்க வருவார். அவர் நடுவர். இயேசு எந்த இடத்திலும் தன்னை நடுவராக சொல்லவில்லை. இயேசுவால் நடுவராக இருக்க முடியாது. இயேசுவுக்கு அது தகுதி இல்லை. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கொண்டு வந்து நிறுத்திய பொழுது நல்ல ஒரு நடுவராக இருந்திருந்தால் அந்த பெண்ணை கொலை செய்யுமாறு அவர் சொல்லியிருக்க வேண்டும். அவர் சொல்லவில்லை. மாறாக நான் உன்னை தீர்ப்பிடேன், நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லிவிட்டார். இயேசு கிறிஸ்து பல இடங்களில் பார்த்தோமே என்றால் தவறு செய்தவர்கள், பாவம் செய்தவர்கள், இவர்களுக்கு அவர் தண்டனை கொடுக்கக்கூடிய, தீர்ப்பிடக்கூடிய ஒரு நடுவராக அவர் எங்கும் செயல்படவில்லை. அவரால் செயல்பட முடியாது என்று அவருடைய இதயம் அப்படிப்பட்ட இதயம். பல நேரங்களில் நாம் பார்ப்போம், எங்க நியாயமாக நடந்து கொள்கிறாய், எங்க சரியான தீர்ப்பு வழங்குகிறாய் என்று சொல்லி. எந்த ஒரு நடுவரும் சரியாக தீர்ப்பு வழங்க முடியாது. ஒருவரை பகைத்து கொண்டு இன்னொருவருக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும். அதுவும் இயேசு கிறிஸ்து கடவுளாக இருக்கக்கூடிய அவர் எந்த இடத்திலும் தன்னை ஒரு நடுவராக அவர் காட்டிக்கொள்ள விரும்பவில்லை, காட்டிக்கொள்ளவும் முடியாது. அவருடைய இயல்பே அன்புதான். அன்பு இருக்கும் பொழுது எங்கு நடுவராக இருந்து சரிசமமாக பாகத்தை பிரிக்க முடியும்? இரண்டு குழந்தைகள் சொத்தை சரி சமமாக கேட்கிறார்கள். ஒருவன் ஏற்கனவே செல்வந்தனாக இருக்கிறான், ஒருவனுக்கு ஒன்றுமே இல்லை. எப்படி சரிசமமாக பிரிக்க முடியும்? நீங்கள் பிரித்து விடுவீர்கள். இயேசுவால் எப்படி பிரிக்க முடியும்? முடியாது. எத்தனை இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னால் முடியாதப்பா, உன்னை நடுவராக என்னை ஏற்படுத்தியது யார் என்று சொல்லி ஒரு உவமையை சொல்கிறார். செல்வன் ஒருவனுடைய நிலம் நன்றாக விளைந்தது என்று சொல்லி ஒரு அருமை நமக்கு ஏற்கனவே பரிச்சயமான ஒரு உவமையை சொல்லுகிறார். சார்லி சாப்ளின் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ரொம்ப சிரிப்பு, நகைச்சுவையாக வசனங்களே இல்லாமல் எல்லா மக்களையும் சிரிக்க வைத்தார். அதன் வழியாக பல மில்லியன் டாலர்களை சம்பாதித்தார். ஆனால் அவருடைய வாழ்வில் நீங்கள் கொஞ்சம் பின்னாடி போய் படித்து பார்த்தீர்கள் என்றால் அவர் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், எத்தனை முறை தற்கொலை செய்ய முயற்சித்தார் என்பதெல்லாம் நமக்கு தெரியுமா? செல்வம் இருந்தது, செல்வம் அவரை காப்பாற்றியதா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. செல்வம் காப்பாற்றாது. மகா அலெக்சாண்டர், மாவீரன் அலெக்சாண்டர் என்று சொல்லுவோம். உலகத்தை முழுவதும் தன்னுடைய கிரேக்க ஆட்சிக்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். முடியவில்லை. கடைசி நேரத்தில் சொன்னான், நான் இறக்கும் பொழுது, இறந்து என்னை கொண்டு செய்யும் பொழுது என்னுடைய இரண்டு கைகளும் வெளியே தெரியும்படியாக என்னை அடக்கம் செய்யுங்கள், கொண்டு செல், பவனியாக கொண்டு செல்லுங்கள் சொன்னான். வெறுமையாக வந்தேன், வெறுமையாக போகிறேன். முடியாது. செல்வம் ஒருவனுக்கு வாழ்வை தர முடியாது. அப்ப என்ன தரும்? முதல் வாசகம் அழகாக சொல்கிறது, வீண் வீண், முற்றிலும் வீண். நாம் ஒருவர் உழைப்பார், அவர் சேர்த்து வைப்பார், இறந்து விடுவார். இன்னொருவர் சும்மா இருப்பார், அவர் அனைத்து பணங்களையும் வைத்து அவர் வாழ்ந்து கொள்வார். ஆக மனித இந்த வாழ்வில் நிறைய டைக்காட்டமி, இங்கும் அங்குமாக நிறைய இதை பார்க்கலாம். ஒருவர் உழைக்க ஒருவர் சோம்பேறியாக இருந்து எல்லாவற்றையும் அனுபவித்து விடுவார். ஆக கடவுள் சொல்லக்கூடியது, மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் மாத்திரம் வாழ்வு வந்து விடாது. செல்வம் இருக்கிற எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்களா? நீங்கள் நினைத்து பாருங்கள். உங்களுக்கு வீட்டில் பாருங்கள், ஒருவேளை நீங்கள் அரசு சம்பளம் வாங்கலாம், அல்லது வேறு ஏதாவது தொழில் செய்து நீங்கள் சம்பளம், நீங்கள் ஓரளவு வீட்டில் வருமானம் வரலாம்.
ஆனால் ஏழை எளிய மக்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி சமாதானம் உங்கள் வீட்டில் இருக்கிறதா? செல்வம் அந்த நிலையான மகிழ்ச்சி உங்களுக்கு தர முடியுமா? ஏழை லாசரை எடுத்துக்கொள்ளுங்கள், அவனிடம் ஒன்றுமில்லை, உடலெல்லாம் புண், யாரும் அவனை மதிக்கவில்லை. அந்த செல்வந்தனின் மேஜையிலிருந்து விழக்கூடிய அந்த அப்ப துண்டுக்காக காத்து கொண்டிருந்தான். அவனுடைய புண்களை நாய்களோடு நக்கும். ஒன்றுமில்லாத அவன் தாவீதின் ஆபிரகாமின் மடியில் போய் அமர்ந்து கொள்ளுகிறான். ஆக செல்வம் அவனுக்கு வாழ்வை தரவில்லை. அவனுடைய மனது போதும், நான் பிச்சைக்காரன் தான், எனக்கு இது போதும் என்று சொல்லி அவன் இருப்பதை வைத்து கொண்டு வாழ்ந்து அவன் நிம்மதியாக ஏழையாகவே இறந்து போனான். அதற்காக நீங்களாம் ஏழையாக இருக்க வேண்டும் என்று கடவுள் சொல்லவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தாழ்ச்சியான மனதை கொண்டிருக்கக்கூடிய அவனுக்கு ஆபிரகாமின் மடியில் இடம் கிடைத்தது. ஆனால் செல்வந்தனுக்கு நரகம் கிடைத்தது. ஆக மிகுதியான செல்வம், அதிகமாக சேகரிப்பு, இவை ஒரு மனிதனுக்கு வாழ்வு தரும் என்று நான் நம்பி ஏமாந்து விடக்கூடாது என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் சொல்லுகின்றன. அப்படி என்றால் செல்வத்துக்கு பதிலாக செல்வம் தேவைதான், ஆனால் அதை செல்வம்தான் வாழ்வுக்கு வாழ்க்கை என்று வாழ்ந்தோம் என்றால் எல்லாவற்றையும் இழந்து விடுவோம். அதற்கு பதிலாக எது நமக்கு வாழ்வை தரும்? அடுத்தவர்கள் உதவி செய்தால் அதில் கிடைக்கக்கூடிய ஒரு நிம்மதி, ஆகா நிம்மதியாக போய் படுத்தால் தூக்கம் வரும் அல்லவா, அது ஒரு வாழ்வை தரும். பிறருக்கு உதவி செய்கிறோம், பிறருக்கு ஆறுதல் சொல்லுகிறோம், பிறருடைய துக்கத்தில் பங்கெடுக்கிறோம், நல்ல காரியங்கள் நிறைவேற்ற செய்கிறோம், இதுவும் செல்வம்தான். நம்முடைய பார்வையில் இவை செல்வங்களாக பார்க்கப்படுவதில்லை. ஆனால் கடவுளின் பார்வையில் இவைதான் செல்வம். எவ்வளவு சம்பாதித்திருக்கிறாய் என்பதை கடவுள் பார்ப்பதில்லை. செல்வத்தை பொறுத்த மட்டில் நீ எவ்வளவு நல்ல காரியங்களை செய்திருக்கிறாய், அதுதான் செல்வமாக விண்ணுலகில் பார்க்கப்படுகிறது, பார்க்கப்படும். விவிலியத்தை பல இடங்களிலே பார்க்கிறோம். எனவே அப்படிப்பட்ட அழியாத செல்வங்களுக்காக நாம் பாடுபட வேண்டுமே ஒழிய அழிந்து போகக்கூடிய செல்வத்தை பாதுகாக்கவோ, அந்த பாதுகாத்த செல்வத்தை எங்களுக்கு பங்கிட்டு தாரும் ஆண்டவரே என்று கோயிலில் வந்து மன்றாடுவதோ திருப்பலி ஒப்பு கொடுப்பதோ ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகின்றார். எனவே செல்வம் தேவை, ஆனால் செல்வம்தான் வாழ்க்கை என்று இல்லை என்பதை சபை உரையாளர் அழகாக சொல்லிவிட்டார். வீண், வீணிலும் வீண், திரும்ப சொல்லுவோம், முற்றிலும் வீண் இல்லையா? நம்மெல்லாம் உச்சந்தலையில் விளக்கு மாற கொண்டு அடிச்ச மாதிரி இருக்குல்ல, நம்ம சேர்த்து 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 காசு சேர்த்து வைக்கிறோம். என்ன சொல்கிறாரு? வேஸ்ட். பணம் சேர்த்து வைக்கிறியா, பேங்கில் போட்டு வச்சுக்கிறியா, தங்க நகையாக சேர்த்து வச்சுக்கிறியா, வேஸ்ட். இந்த நகையை வைத்து கொண்டு உங்கள் பிள்ளைகள் சண்டை போடுவார்கள், நகைக்காக சொத்துக்காக அடிபடி போடுவார்கள். நீங்கள் இறந்த மறுநாளே அது ஆரம்பிக்கும். அதான் சொல்கிறாரு, வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண். நீ உழைப்பாய், இன்னொருவன் அதை அனுபவிப்பான். அதற்காக இருக்கின்ற போரே 4 பேருக்கு கொடுத்து நல்லா இரு, நீனு மகிழ்ச்சியா இரு. ஒன்றுமே திங்காம ஒன்றுமே உடுத்தாம நீ சேர்த்து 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 வச்சு யாருக்குமே கொடுக்காம என்ன நடக்க போகிறது வாழ்க்கையில்? அழகாக தத்துவங்களாக முதல் வாசகம் சொல்லுகிறது. அதன் விளக்கமாக நற்செய்தி வாசகத்தில் தெள்ள தெளிவாக இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். எனவே நீங்கள் சிந்தியுங்கள்.
செல்வம் தேவையா என்றால் தேவைதான். ஆனால் செல்வம்தான் வாழ்க்கை என்று இருந்து விட்டோமே என்றால் நம்முடைய வாழ்விலே ஒன்றுமில்லை. வீண், வீண், முற்றிலும் வீண். அனைத்து செல்வங்களையும் பாதுகாக்க வீட்டை விட்டு வெளியே வரியாத மனிதர்களும் உண்டு. வீட்டுக்கு போனால் லாக்கு, லாக்கருக்கு லாக்கு, லாக்கர் லாக்கருக்கு லாக்கு, வீட்டுக்கு லாக்கு, வீட்டுக்கு பக்கத்தில் அவ்வளோடு நான் ஊருக்கு போகிறேன் பார்க்கணும், இல்லை பேங்கில் போய் வைக்கணும். எவ்வளவு பெரிய சிக்கலை கொண்டிருக்கிறோம். ஆக செல்வம் தேவை, மீண்டும் சொல்கிறேன், செல்வம் தேவை. ஆனால் நாம் வாழ்வதற்கு தேவை ஒழிய எதிர்கால சந்ததிகளுக்கு பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக கோடி கோடியாக குவித்து வைத்து அவர்களையும் சோம்பேறியாக்கி அவர்கள் நிம்மதியாக நீங்கள் போன பின்பு அவர்கள் இஷ்டத்துக்கு வாழ்ந்து தறிகட்டி ஓடி திரிந்து வாழ்க்கை தொலைப்பதற்கு பதிலாக இருக்கும் பொழுதே 4 பேருக்கு கொடுத்து நிம்மதியாக வாழ்ந்தால் மோட்சத்தில் உங்களுக்கு இடம் கிடைக்கும் என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். அதை நீங்களும் நானும் கடைபிடிப்போம். கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு செவியெடுத்த மக்களாக வாழ்வோம். ஆமென். அனைவரும் எழுந்து நம்ம